கிணற்று நீர் பாசனம் தமிழில் வர நீர்ப்பாசன முறைகளில் கிணற்று நீர் பாசனம் பண்ணுறோம். இதில் ஒரு வெல் பண்ணிருக்கோம். இந்த வெல்லு அது ஒரு ப பஃபலோ, அதுலேருந்து ஒரு பாசன நீர் வடிகிற மாரி பண்ணிருக்கோம். இதில் நம்ம நீ தண்ணி ஊற்ற போகிறோம். இதில் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றிட்டு பஃபலோ வந்து இந்த கிணத்துலேருந்து வரும்போது பஃபலோ இழுத்தோம்னா அந்த மேலேருந்து அந்த பக்கெட் வரும். அந்த பக்கெட் வரும்போது என்ன ஆகும்னா, இது இந்த இதுலேருந்து இதில் தண்ணி பா இப்படி கவுந்துக்கும். இது கொடை சாயும் போது இந்த வாய்க்காலில் தண்ணி போய் கீழே விவசாயத்துக்கு போகிற மாதிரி பண்ணிருக்கோம். இதுதான் கிணற்று நீர் பாசனத்தோடைய பிரின்சிபல். இது கிணற்று நீர் பாசனம் பஃபலோ வச்சு இந்த மா பசுமாடு காளை மா காளை எருதை வச்சு செய்வாங்க. இதுதான் விவசாயம் பழைய முறையில் செஞ்ச விவசாய முறையில் நீர்ப்பாசன முறையில்.